விஜயேந்திரர் வந்து
vijayendra Saraswati ஒரு ஃபங்க்ஷனில்
Vijayendra Hindu ஆன்மீக கண்காட்சியில ஜனகணமன எழுச்சிருந்தவர் தமிழ்
தமிழ்
தமிழ் தாய் வாழ்த்துக்கு எதிர்க்கலங்க.
தாய் வாழ்த்து பாடும் பொழுது அப்படியே தியானத்தில் இருந்திருக்காரு சார். இது ஒரு சர்ச்சை ஆயிட்டு இருக்கு. பொதுவா ஒரு நாட்டுப்பற்று எவ்வளவு முக்கியமோ மொழிப்பற்று அந்த அளவுக்கு முக்கியங்கிறப்ப எல்லாத்துக்குமான மரியாதை கொடுக்குறப்ப இவர் அதை தவறிட்டாருங்கிற மாதிரி ஒரு கருத்து.
அவங்களோட விளக்கம் போதுமான அளவுக்கு இருக்காங்க
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால தான் நான் சொன்னேன், கண்ட இடத்துல தயவு செய்து அதை போடாதீங்க. ஏன்னா எல்லாரும் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. அது போட வேண்டிய இடத்துல சரியான இடத்துல போடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். இந்த சினிமா தேட்டரில் போடுறது நான் சொன்னபோது இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கக்கூடும் என்பதற்காகத்தான் நான் சொன்னேன். கண்ட இடத்துல போடக்கூடாது, அது நல்ல இடங்களில் தான் அதை போடணும்.
சார். அந்த நிகழ்வை பற்றி அவங்களோட எதிர்ப்பு பற்றி என்ன நினைக்கிறீங்க சார் நீங்கள்?
யாருடைய
அவங்களோட விளக்கம் பற்றி, அதை Kanji மடாசிரியர் வந்து நாங்கள் தியானத்தில் இருந்தோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
நான் என்னது?
நாங்கள் தியானத்தில் இருந்தோம்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
இல்லை இல்லை இல்லைங்க, இந்த ஊழல் போது கூட மக்கள் தியானத்தில் இருந்துட்டாங்க, அதனால தான் கண்டுக்காமல் இருந்துட்டாங்க. அதனால் அது என்னால் ஒத்துக்க முடியல. அவர் தியானத்தில் இருக்கிறது அவர் கடமை, எழுந்து நிற்க வேண்டியது என்னுடைய கடமை.
ஸோ
சார், இப்ப பஸ் கட்டண உயர்வுக்கு அரசாங்கம் சொல்ற காரணம் என்னன்னா, ஏற்கனவே போக்குவரத்து ஊழியர்கள் வந்து நிறைய சம்பளம் கேட்கறாங்க, அதை மீட் அவுட் பண்ணணும்னா இந்த உயர்வு ஏற்றித்தான் ஆகணும், இது ஏற்றி கூட 1 கோடி ரூபாய்க்கு மேல எங்களுக்கு ஒரு நாளைக்கு நஷ்டம் வருதுன்றாங்க. அப்ப நிர்வாகம் எப்படி தான் சார் சொல்றாங்க?
அது இல்லை இல்லை, எனக்கு அது அப்படி சொல்ல தெரியல. நானும் பாமரனாக இருந்து சொல்கிறேன். இந்த பல்லவன் அல்லது என்ன அரசு போக்குவரத்து லாபத்தில் தான் நடக்க வேண்டும் என்று யார் சொன்னார்கள்? இது லாபத்திற்கான வருமானம் ஈட்டும் ஒரு துறையாக மட்டுமே எல்லா துறைகளும் இருக்க வேண்டும் என்று யார் சொன்னார்கள்? ஏழைகளுக்கு உதவும் துறைகளில் சில கவர்மெண்ட் சப்சிடைஸ் பண்ணுறது நல்ல அரசு செய்ய வேண்டிய ஒரு கடமை. இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நீங்கள் தனியார் பஸ்ஸில் அவங்களுக்கு இருக்கிறவங்க தான் கவர்மெண்ட் பஸ் ஓடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. எனிவே, அது அப்புறம் பேசலாம். அது நான் மக்களை சந்திக்க போகிற இந்த நிகழ்வுக்கு ஒரு பெயர் வேணும்னு கேட்டாங்க. இந்த சுற்றுப்பயணத்துக்கு ஒரு பெயர் அப்படின்னு கேட்ட பொழுது எனக்கு முதலில் யோசிக்காமலே வந்த பெயர் நாளை நமதே என்பதுதான். அது எம்ஜிஆர் பட டைட்டில் ஆச்சுங்களேன், அதில் என்ன தப்பு? அவருக்கும் இந்த கனவு இருந்தது. நல்ல ஞாபகங்கள் தான் வருகிறது இதை சொல்லும்போது, அதனால் அந்த பெயரை தேர்ந்தெடுத்திருக்கேன்.
தொடர்ந்து பஸ் கட்டண உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை வந்து தொடர்ந்து உயர்ந்துட்டே இருக்கு. சாமானிய மக்கள் மீது தான் அது வந்து கண்டனத்தை கூட ட்விட்டர்ல பதிவு பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், சாமானிய மக்கள், ஆமாம், அது வந்துட்டு தான் இருக்குது, இல்லைங்கள. இதற்கு தீர்வுகள் சொல்லாமல் வெறும்னு இதையே சொல்லிகிட்டு இருக்காருங்கிறாங்க. தீர்வுகள், சில தீர்வுகள் சொல்ல முடியாது, செஞ்சு தான் காட்டணும். நீங்கள் எப்போ வந்து எப்போ செய்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா, பக்கத்து ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா சில தீர்வுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் இதே நிலைமை இருந்தது. அதை எப்படி அவர்கள் எதிர்கொண்டார்கள், எப்படி அதை சமாளித்தார்கள் என்பதற்கான எல்லா முன்னோடி உதாரணங்களும் அங்கே இருக்கின்றன. அதை பார்க்கலாம். இது
சார், இப்ப விரைவில் உள்ளாட்சி தேர்தல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய துணை முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. உள்ளாட்சித்துறை ஆணையரும் வந்து அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுடைய இந்த நாளைய நமதே இந்த பயணத்தை முன்னிட்டு உங்களுடைய அமைப்பானது அதுல போட்டி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு அந்த அமைப்பை வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணணும். அது 21ஆம் தேதி தான் நடக்கும். அந்த ரெஜிஸ்டர் பண்ணதும் எங்களுக்குள் இருக்கும் ஒரு கூட்டமைப்பில் பேசிட்டு தான் அந்த முடிவை சொல்ல முடியும். இப்போ நான் சொல்ல முடியாது, அது தனி மனித முடிவாக இருக்கும்.
சார், உங்களோட அரசியலும்
சார், உங்களுடைய அரசியல் பிரவேசம் வந்து தமிழக அரசியல் நோக்கியா இல்லை தேசிய அரசியல் நோக்கி இருக்கும்?
தமிழக அரசியலையும் நோக்கி இருக்கும். ஆனால் அதுதான் எனக்கு முக்கியம். என் வீடை ஃபஸ்ட்டு சுத்தப்படுத்தணும், அதுதான் முக்கியம். என் வீட்டு வேலைக்காரனாக இருக்கிறது தான் முதல்ல பெருமை எனக்கு.
ரஜினிகாந்தோட ஆன்மீக அரசியலும் ஒரே திசையை நோக்கி பயணிக்குமா இல்லை வெவ்வேறு திசையை நோக்கி பயணிக்குமா?
திசை ஒன்று தான் சார், மக்களின் சேவைங்கிறது. அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு எனக்கு ஒப்புதல் உண்டா, எங்களுடைய கோட்பாடுகள் எங்களுடைய கடமைகளுக்கு இடையூறு இல்லாமல் இருக்குமா என்பதை கண்டிப்பாக கவனித்தே ஆக வேண்டும்.
இந்த பெரியார் மண்ணில் ஆன்மீக அரசியலுங்கிறது சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்களா?
எதுங்க?
இந்த பெரியார் மண்ணில் அதாவது ஆன்மீக அரசியலுங்கிறது சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்களா?
அல்ல, சாத்தியமாகும்னு நினைக்கிறாங்க. நான் நினைக்க வேண்டியது என்னன்னா மக்களின் நலனை பற்றி தான். இது சாத்தியப்படுமா அது சாத்தியப்படுமான்னு பேசிக்கிட்டு இருந்தோன்னா இது பண்ணாது. மக்களின் நன்மைக்கு இதெல்லாம் முக்கியம். இது சரியான விலாசங்களே கிடையாது.
எந்த கொள்கையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம்
எந்த கொள்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மக்களுக்கு பிரயோஜனம். ஏன்னா மக்களில் வந்து சாமி கும்பிட்றவங்களும் இருக்காங்க, சாமி கும்பிடாதவங்களும் இருக்காங்க. ஆனால் மொத்தமாக மக்கள் நலனை பாதுகாப்புற பெரியாருக்கு விபூதி கொடுத்து பிரசாதம் கொடுத்தவங்க எல்லாம் அன்பாக தான் ஏற்றுக்கிட்டு இருக்காரு அவர். அவர் நம்பலையே தவிர வச்சவங்களை வைக்க மாட்டார் அவர்.
இப்போ 21ஆம் தேதி உங்களுடைய அரசியல் பிரவேசத்தை எல்லாரும் எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து கட்சியோட பெயர் சின்னம் மட்டும் அறிவிக்கணும், வேற என்னென்ன திட்டங்கள் அன்னைக்கு அறிவிக்கிற வாய்ப்பு இருக்கு?
பல திட்டங்கள் நீங்கள் அதை சொல்லிக்கிட்டே வரேன் நான். நாளை நமது இதில் வந்து ஒரு கிராமத்தை நாங்கள் தத்தெடுப்பதாக இருக்கிறோம். அது ஒரு கிராமத்தில் உடன் ஆரம்பிக்கிறது. ஏன்னா இயன்றதைத்தான் செய்ய வேண்டும் என்பதனால் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல் அதை செய்து காட்டப் போகிறோம். அது என்னென்ன அத்தியாவசிய தேவைகள், அந்த அத்தியாவசிய தேவைகள் கூட கவனிக்கப்படாமல் இருப்பது சுட்டி காட்டுவதே ஒரு கடமையாகிறது. அதை நிவர்த்தி பண்ணுவது பெருமையாகிறது.
சார், உங்களோட தொண்டர்களை தொடர்ந்து சந்திச்சுட்டு வரீங்க ஒரு ஒரு மாவட்டமா, தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்கு?
ஆமாம், அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்க 37 வருஷமா சந்தோஷமா இருக்காங்க. அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டு வருகிறது இப்பொழுது. அதற்கான ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றன.
உங்களுடைய அரசியல் பிரவேசம் யாரை எதிர்த்து சார்?
யாரையும் எதிர்க்க வேண்டாம், மக்களுக்கு துணையாக இருக்கும். எதிர்க்கிறது எது வந்தாலும் எதிர்க்கும்.
சார். இந்த வலுவான கட்டமைப்பை கமலஹாசனால உடைக்க முடியும்னு நினைக்கிறேன்.
உடைக்கிறதெல்லாம் வேலை இல்லைங்க, கட்டுறது தான் எங்கள் வேலை.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.